A I மூலம் காதலியுடன் குடும்பம் நடத்திய இளைஞர். இதய முரளியின் கதையை மிஞ்சும் காதல் கதை. கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எப்பவுமே யூஸ் பண்ற ஒரு விஷயம் நம்ம எப்பவுமே யூஸ் பண்றோமான்னு கேட்டா அது கிடையாதுன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயம் நம்ம மாத்திப்போம். உதாரணம் நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கமா இருக்கட்டும், பேசுற விதமா இருக்கட்டும், நம்ம வெளியே போகிற இடங்கள், இப்படி நிறைய விஷயங்களை வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாத்திப்போம். இது வந்து ஒரு இயல்பு. ஆனா ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம மாறாம அதிலேயே இருப்போம். அது வந்து நம்ம உணர்வுகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உதாரணத்துக்கு வந்து சிரிப்பா இருக்கட்டும், கோபமா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், வெறுப்பா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து எப்பவுமே சரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறினாலும் இந்த விஷயங்கள் மாறாமே இருக்கும். ஆனா ஒரு சில பேர்கிட்ட வந்து அது வெளிப்படுத்துற விதம் மட்டும் வேற மாதிரி இருக்கும். எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா காதல், இந்த காதல்னு ஒரு விஷயம் வந்து என்னைக்குமே மாறாம ஒரே மாதிரி தான் இருக்குமே. ஆனா என்ன ஒண்ணு, இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து இந்த காதல்னு ஒரு விஷயத்தை யார் மேல பண்றோம், எதுக்காக பண்றோம்னு தெரியாமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ சரியா ஒரு பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு காதலை சொல்லணும் அப்படின்னு பார்த்தா ஒரு பாய் என்ன பண்ணுவான், தான் ஃப்ரெண்டு மூலமாவோ இல்லைன்னா லெட்ரு மூலமாவோ இல்லை ஏதோ ஒரு விதமா வந்து காதலை சொல்லுவாங்க. அப்புறம் டெக்னாலஜி வளர்ந்த பிறகு இந்த இமெயில் பண்றது, ஃபேஸ்புக்கில் சேட்டிங் பண்றது, இது மூலமா காதல் சொல்லியிருந்தாங்க. இப்போ லெட்ரு மூலமா யாரா கொடுத்தா கூட ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று என்ன சொல்லுவாங்க, என்னடா டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இன்னுமாடா இது மூலமா நீ காதலை சொல்லிட்டு இருக்க அப்படின்னு. இதெல்லாம் சொல்லும் போது நம்ம யோசிக்க தோணும், ஆமாம்ல டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இன்னுமாமா இந்த லெட்டர் மூலமா நம்ம காதலை சொல்லணும் அப்படின்னு. ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப இருக்க ஜென்ரேஷன் டெக்னாலஜி மூலமா காதலிப்பாங்களான்னு பார்த்தா இப்ப டெக்னாலஜியே காதலிச்சுட்டு இருக்காங்க. ஆமாங்க, இப்ப இருக்க ஜென்சி பசங்க என்ன பண்றாங்கன்னா, தான் ஒரு பொண்ணுகிட்ட காதல் சொல்ல முடியாம அந்த பொண்ணை வந்து கற்பனையா வரைஞ்சி அதை ஏஐ தொழில்நுட்பமா உருவாக்கி இப்ப அந்த பொண்ணை காதலிச்சுட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு சம்பவம் வந்து இன்னும் சும்மா ஒரு பேச்சுக்காக சொல்லுங்க, உண்மையா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னையில தான். சென்னையை சேர்ந்த ஒருத்தங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வந்து ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்றாங்க. அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட்னா, என்னோட போட்டோஸை வந்து எனக்கே தெரியாம எடுத்து மாஃபிங் பண்ணி இவர் வந்து தப்பா வந்து சித்தரிச்சிருக்காரு, தப்பான ஒரு முறையில வந்து அதை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சைபர் கிரைம் போலீஸ் கிட்ட. உடனே சைபர் கிரைம் போலீஸ் யார்ப்ப இந்த வேலையை பண்ணுன்னு சொல்லி அவங்க சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு இந்த இந்த வேலையை பண்ணது யாருன்னு பார்த்தா அவரும் ஒரு பிரைவேட் கம்பெனில வந்து ஒர்க் பண்றவர் தான். இவர் வந்து ஒரு ஜென்சி தலைமுறையை சேர்ந்தவர். அவர்கிட்ட போய் விசாரிக்கும் போது பல திடுக்கிடும் உண்மைகள்லாம் வெளியே வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா, இவர் வந்து பல வருஷமா இவங்க அந்த பொண்ணோட போட்டோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த போட்டோவை எடுத்து அது வந்து ஒரு மாஃபிங் பண்ணி ஏஐ மூலமா உருவாக்கி அந்த போட்டோவை இவர் காதல் பண்ற மாதிரி இவரோட ஒரு பிக்கை வந்து ஏஐ மூலம் உருவாக்கி அந்த பொண்ணோட பிக்கையும் ஏஐ மூலம் உருவாக்கி ரெண்டு பேரும் காதல் பண்ற மாதிரியும், இவர் வந்து அந்த பொண்ணோட காதல் சொல்ற மாதிரியும் அவங்க ஓகேன்னு சொல்லி மேரேஜ் பண்ணிக்கிட்டு இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேல போய் குழந்தையே பெற்றிருக்காங்க. இதுதான் ரொம்ப ஒரு வேடிக்கையா இருக்கு. சரிப்பா இதெல்லாம் நீ ஏன்பா பண்ற அப்படின்னு கேட்டதுக்கு அவர் ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க, நான் அந்த பொண்ணை ஒன் சைடு லவ் பண்றேன். சரிப்பா அப்ப அந்த பொண்ணு போய் லவ் சொன்னேன்னு கேட்டு நான் சொல்லலை, பயமா இருந்துச்சு, அதனாலதான் வந்து நான் ஏஐ மூலமா லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்த பிறகு போலீஸுக்கு என்னடா இது கொடுமையா இருக்கு, முரளி கூட அவர் காதுல சொல்லாம வந்து செத்து போயிட்டாரு. சரி, அதுவாச்சும் ஒரு நாய் இருக்கு, அது ஒரு படம் ரீலு, ரியல் லைஃப்லயும் இப்படிலாமா நடக்கும் அப்படின்னு எல்லாரையும் வந்து ஒரு புறத்தை தூக்கி வேக்கிற அளவுக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு. அப்புறம் அந்த இளைஞரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவர் வந்து விளையாட்டுத்தனமா பண்ணாரோ, வேண்டு பண்ணாரோ, தெரியாம பண்ணாரோ அது வேற விஷயம். ஆனா ஒரு பொண்ணோட அனுமதி இல்லாம அந்த பொண்ணோட போட்டோவை எடுத்து மாஃபிங் பண்ணி இந்த மாதிரி விஷயம் பண்றது சட்டப்படி குற்றம். அது சைபர் கிரைம் லெவல்ல வரும்போது அது சட்டப்படி வந்து குற்றமா தான் பார்ப்பாங்க. இப்போ இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு. கோர்ட்டுக்கு போன பிறகு அந்த பையன் தரப்புல சொல்லியிருக்காங்க என்னன்னா, இல்லைங்க எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால தான் நான் இப்படி பண்ணேன். சரி வேற என்னென்னப்பா பண்ணேன் அப்படின்னு கேட்டு அந்த பையன் வந்து சில விஷயங்களை சொல்லி, என்னன்னா நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், குழந்தை பெற்றுட்டேன், ஆஹ் முக்கியமாக வந்து ஹனிமூன்ல நாங்கள் போனோம். எப்பறம் ஹனிமூன்னு பார்த்தா அதெல்லாம் ai மூலமாக தான். அதான் கம்ப்யூட்டர் இருக்குல்ல, பின்னாடியே வந்து அந்த ஊட்டி பேக்ரவுண்டை வச்சா ஊட்டி, கொடைக்கானல் பேக்ரவுண்ட் வச்சா கொடைக்கானல், இப்படிதான் நாங்கள் ஹனிமூன்லாம் போனோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா திரிக்கிற தகவலை சொல்லிட்டே இருக்காங்க. இது வந்து என்னதான் வேடிக்கையா இருந்தாலும் இங்கே தான் நம்ம சிந்திச்சு பார்க்கணுமே. அதாவது இப்போ இருக்க ஜென்சி தலைமுறையினருக்கு வந்து எது ரீலு எது ரியல்னே தெரியாம போச்சு. இதை பார்த்தா கோர்ட் சும்மா இருக்குமா, சரி உன்னாடி மாதிரிலாம் பண்ணாத, ஆனாலும் நீங்க பண்ண சட்டப்படி குற்றம்னு சொல்லி அவருக்கு குறைஞ்சபட்சம் தண்டனையா வந்து ஒரு தண்டனையை கொடுத்துருக்காங்க. இப்போ அவர் ஜெயிலில் இருக்காரு. ஆனா இதெல்லாம் பார்த்த பிறகு மக்கள் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்க தலைமுறைக்கு வந்து ai technology எதுக்குலாம் யூஸ் பண்ணணும்னு தெரியாமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதை பார்த்து அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வந்து இப்போ நம்ம டெக்னாலஜி வளர்ச்சின்ற ஒரு பேர்ல வந்து அதிகமா செல்போன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கட்டத்துக்கு போன பிறகு இப்போ செல்போன் நம்மளும் யூஸ் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் சரியா ஒரு ஐம்பது அறுபது வருஷம் கழிச்சு மனுஷங்களை விட ரோபோட்ஸ் தான் அதிகமா இருக்கும். ஆணையும் பெண்ணையும் திருமணம் பண்ற மாதிரி ஒரு ஐம்பது அறுபது வருஷம் கழிச்சு ரோபோட்டுக்கும் மனுஷன் தான் திருமணம் ஆக போகுது. இந்த ஒரு கலாச்சாரம் தான் வர வரப்போகுது. அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் ai டெக்னாலஜிக்கான யூசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏன்னா ஒரு காதலிகிட்ட காதல் சொல்ல போய் அது வந்து தோத்துட்டோம் அப்படின்னா சில பேர் கற்பனையா வாழ்வாங்க. அது வந்து ஒரு இயல்பு தானே. ஏன்னா சொல்லுவாங்களே, என் காதல் எனக்கு தான் கிடைக்கல, அவ எங்க இருந்தா நல்லா இருக்கட்டும், நான் கற்பனையிலேயே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களா வந்து ஒரு தெய்வீக காதல்னு சொல்லுவோம். ஆனா இது என்னடா ai காதலா இருக்கு அப்படி இதை வந்து வியந்து பாக்குறதா இல்ல வந்து என்னடா இப்படிலாம் பண்றாங்களேன்னு நம்ம யோசிச்சு பாக்குறதா ஒரு டவுட்டா இருக்கே. ஆனா என்னதான் இருந்தாலும் டெக்னாலஜின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம யூஸ் பண்ணதான், அது நம்மளும் யூஸ் பண்ணக்கூடாது. அது அளவா இருந்தா பிரச்சனை கிடையாது. அதனால இப்ப இருக்க ஜென்சி மக்களே கொஞ்சம் நீங்க உஷாரா இருங்க. இந்த டெக்னாலஜிலாம் வந்து நம்ம வளர்க்கறதுக்கு தான், நம்மளை கெடுக்கிறதுக்கு கிடையாது. பாத்துக்கோங்க.